தமிழக அரசியலில் திமுக மக்கள் நீதி மய்யம் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் நேற்று கடுமையாக விமர்சித்த நிலையில் இன்று திமுக சார்பில் அவருக்கு பல முனைகளில் இருந்தும் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கிராம சபை கூட்டம் என்ற பெயரில் கிராமங்களை நோக்கி படையெடுத்திருக்கிறார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். இதனை நேற்று விமர்சித்த மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் தம்மை பார்த்துதான் ஸ்டாலின் கிராம சபை கூட்டங்கள் நடத்துவதாக குற்றஞ்சாட்டியிருந்தார். மேலும் இப்படி நடத்துவதற்கு வெட்கம் இல்லையா என்றும் கேட்டிருந்தார். கமலஹாசனின் இந்த விமர்சனத்திற்கு திமுக தரப்பில் இருந்தும் பல்வேறு முனைகளில் இருந்தும் இன்று பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி தமிழகத்தில் ஆட்சியை குறிவைத்தே கமலஹாசன் இவ்வாறு பேசுவதாக திமுக M P T K S Elangovan குற்றஞ்சாட்டினார். ஆட்சி அமைக்கும் முன்பே திமுக நாற்பது ஆண்டுகள் மக்கள் பணியில் ஈடுபட்டது என்றும் அந்த துணிவு மற்றவர்களுக்கு இருக்கிறதா என்றும் அவர் வினவியிருக்கிறார்.
எதையாவது சொல்ல வேண்டும் என்பதுதான். அவர் என்ன சொல்ல வேண்டும்? அவர் கட்சி வளர்க்க வேண்டும் என்றால் அவருடைய மொழிக் கொள்கை என்ன, அவருடைய மாநில சுயாட்சி கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, சமுதாய கொள்கை என்ன, இந்த கொள்கைகளையெல்லாம் சொல்லாமல் ஒரு நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன், இருப்பவர்களெல்லாம் அயோக்கியர்கள் என்று சொல்வது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. இதெல்லாம் முதலில் த அவருடைய கட்சி எதற்காக தொடங்கப்படுகிறது? ஆட்சிக்காகவா அல்லது ஆட்சியில் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி புரியவா? இப்போ இந்த ரெண்டு பேரும் ஆட்சியை குறிவைக்கிறார்களே தவிர திமுக தன்னுடைய எழுபது ஆண்டு காலத்தில் ஆட்சியிலே இருந்த காலம் என்பது இருபத்தைந்து ஆண்டு காலம்தான். மீதமுள்ள நாற்பத்தைந்து ஆண்டு காலம் மக்கள் பணியிலே ஈடுபட்டது. அந்த துணிவு இவர்களுக்கு இருக்கிறதா என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும்.
கமலஹாசனின் குற்றச்சாட்டிற்கு மு க ஸ்டாலின் மகனும் நடிகருமான உதயநிதியும் பதிலடி கொடுத்திருக்கிறார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கிராம சபை கூட்டங்களில் மு க ஸ்டாலின் பங்கேற்ற புகைப்படங்களை தமது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், கிராம சபை கூட்டங்களை தாம் தான் கண்டுபிடிச்சதாக அறியாமையில் புலம்பும் கலைஞானி கமல் சாருக்கு இந்த படங்கள் சமர்ப்பணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் உளறல் நாயகன் கமலஹாசன் கவனத்திற்கு என ஹேஷ்டாக் குறியீட்டுடன் ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார் உதயநிதி. இந்த தாக்குதல் போதாதென்று திமுகவின் முரசொலி நாளிதழும் கமலஹாசனை கடுமையாக விமர்சித்துள்ளது. கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்பது போல கமலஹாசன் நிதானமின்றி பிதற்றுவதாக முரசொலியில் கூறப்பட்டிருக்கிறது. கமல் பேசுவது புரியாது என்றும் அவர் பேச்சை கேட்போர்தான் சட்டையை கிழித்துக் கொள்ள வேண்டுமே தவிர அவர் ஒரு நாளும் சட்டையை கிழித்துக் கொள்ள மாட்டார் என்றும் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராம சபை கூட்டத்தை ஸ்டாலின் காப்பியடித்ததாக கூறியதன் மூலம் கமலஹாசன் தனது அரசியல் கத்துக்குட்டித்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாகவும் முரசொலி நாளிதழ் விமர்சனம் செய்திருக்கிறது. கிராம சபை கூட்டத்தை கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோதே தனது அமைச்சர்களை கொண்டு நடத்தியிருப்பதாகவும் முரசொலியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கமலஹாசனுக்கு இதெல்லாம் தெரிய நியாயமில்லை என்றும் அந்த காலகட்டத்தில் அவர் கதாநாயகியுடன் டூயட் பாடிக்கொண்டிருந்திருப்பார் என்றும் முரசொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திமுக வரலாற்றை கமலஹாசன் படித்தறிய வேண்டும் என்றும் முரசொலியில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி தொடங்கி எதனை நோக்கி செல்கிறோம் என்று தெளிவற்று திரியும் கமலஹாசன் மற்றவர்களை பார்த்து வெட்கமில்லையா என கேட்பது கேலி கூத்து என்றும் முரசொலியில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.